ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் சப்த கன்னியர் மற்றும் வராகி அம்மனின் சரித்திரம் பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். சப்த கன்னியர் எனப்படும் சப்த மாந்திரிகைகள் பொதுவாக ஒரே கல்லில் வரிசையாக அமர்ந்திருப்பது போன்று அமைக்கப்பட்டு இருக்கும். சில இடங்களில் தனித்தனி திருமேனிகளும் கொண்டிருப்பர். நின்ற நிலையில் அமைக்கப்படுதல் பெரும்பாலும் வழக்கத்தில் இல்லை. இருந்தாலும் நிலையில் இடது காலை மடித்து சுகாசன நிலையிலோ அல்லது உட்குடி ஆசன நிலையிலோ வைத்திருப்பர். வலது காலை தொங்கவிட்ட நிலையில் காணலாம். ஆகமம் மற்றும் புராணங்களில் இவர்களுக்கு கரங்கள் பல கூறப்பட்டு இருந்தாலும் பொதுவாக இரண்டு அல்லது நான்கு கரங்களுடனேயே இருப்பர். முன்னிரு கரங்களை அபயவரதமாகவும் பின்னிரு கரங்களில் தத் தமக்குரிய ஆயுதங்களை தாங்கியிருப்பர். இந்த சப்த மாதாக்களின் தோற்றம் பற்றிய புராண செய்திகளை காண்போம். சிவன் அந்தகாசுரனுடன் போரில் ஈடுபட்ட போது அந்த அந்தகாசுரனின் உடலில் இருந்து வழிந்த இரத்தத்திலிருந்து தோன்றிய அசுரர்களை அழிக்கும் நோக்கில் சிவன் தனது வாயிலிருந்து தோன்றிய அக்னியிலிருந்து யோகேஸ்வரி என்ற சக்தியை தோற்றுவித்தார் என்றும், அவள் மகேஸ்வரி என்ற சக்தியை உருவாக்கினாள் என்றும், அவளுக்கு உதவியாக பிரம்மன் தனது அம்ச பிராமியையும், விஷ்ணு தனது அம்ச vaishnavi யையும், இந்திரன் தனது அம்ச indrani யையும், முருகன் தனது அம்ச கௌமாரியையும், வராகமூர்த்தி தனது அம்ச வராகியையும், யமன் தனது அம்ச சாமுண்டியையும் படைத்து அழித்தனர் என்று வராக புராணம் கூறுகின்றது.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.